புதுயுக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கங்கள். தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வரியா மனம் தரும் தெய்வ வடிவும் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவருக்கே கனம் தரும் பூங்குழால் அபிராமி கடைக்கண்களே. இந்த அழகான வெள்ளிக்கிழமை காலை பொழுதில் உங்கள் அனைவரையும் உங்கள் இல்லத்தின் வரவேற்பறைக்கே வந்து சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இது நேரம் நல்ல நேரம் rasipalan நிகழ்ச்சி. இன்றைய நிகழ்ச்சியில் 12 ராசிகளுக்கான rasipalan குறித்தும் 16 செல்வங்களையும் பெற்று மகிழ்வுடன் வாழ்வது எப்படி என்பது குறித்தும் நம்முடன் பகிர்ந்து கொள்வதற்காக நம்முடன் இணைந்திருக்கிறார் ஜோதிஷ ஆச்சாரியா, ஜோதிஷ கலாரத்னா திரு மகேஷ் ஐயர் அவர்கள். வாங்க அவரை சந்திப்போம். வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம். சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. வேல்வேல் முருகா வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகரா. வணக்கம்மா.
வணக்கம் சார். எப்பவுமே வந்து நம்ம வந்து நிறைய விஷயங்கள் பேசுவோம். உங்களுடைய ராசி பலன்றது வந்து டாப் நாச் அப்படின்னே சொல்லலாம். நிறைய பேர் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்கன்றது உண்மைதான். அதுக்கு முன்னாடி உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கணும் சார். அதாவது வாஸ்து பத்தி கேட்கலாம்னு நினைக்கிறேன். அதாவது பழைய கால வாஸ்து ஒன்று இருக்கு, இப்ப நவீன வாஸ்துன்னு ஒன்று இருக்கு. நவீன வாஸ்து நான் எதுக்கு சொல்றேன்னா, இன்றைய காலகட்டத்துல வந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம் அப்படிங்கிற ஒரு கல்ச்சர் வந்துருச்சு சார். இப்போ வந்து வீட்டுக்குன்னு ஒரு தனி வாஸ்து இருக்கும், ஒரு ஆஃபீஸுக்குன்னு ஒரு தனி வாஸ்து இருக்கும் சார். இப்போ வீட்டுக்குள்ளேயே ஒரு ஆஃபீஸ் ரூம் வைக்க வேண்டிய சூழ்நிலையில நம்ம எல்லாம் இருக்கோம். அதுக்குன்னு வாஸ்து இருக்கா? அது எப்படி வச்சா நல்லது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம்னு ஆசைப்படுறோம் சார்.
ரொம்ப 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 இன்னைக்கு தேவையான ஒரு கேள்வி நீங்கள் வந்து கேட்டிருக்கீங்க. இது ரொம்ப பயன்படக்கூடிய ஒரு விஷயம். அதாவது ஒர்க் ஃப்ரம் ஹோம் அது இன்னைக்கு இருந்துட்டுருக்கு. வேர்ச்சுவல் பிஸ்னஸாக பண்ணுறாங்க, அதாவது ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க நிறையா பேர் இருந்துட்டுருக்காங்க. பார்த்தீங்கன்னு சொன்னால் வேர்ச்சுவல் ஆஃபீஸ், அதாவது அவங்க வீட்டிலேயே வந்து ஒரு ஆஃபீஸ் மாதிரி இன்றைக்கி ஜூம் மீட்டிங்லாம் போட்டு ஒரு ஆஃபீஸ் மாதிரி அவங்க கொண்டு வந்து அவங்க வந்து மெயின்டைன் பண்ணுறதை நம்மளால் பார்த்துட்டு இருக்க முடியும் ஆன்லைன். இப்போது எங்கிட்ட ஒரு 4-5 பார்க்க வந்த பொழுது இந்த விஷயத்தை வந்து இதையே கேட்டிருக்காங்க. சார், நான் வந்து வீட்டில் வந்து ஆஃபீஸ் வாஸ்து வேறு, வீட்டுக்கு உண்டான வாஸ்து வேறு. ஆஃபீஸுக்குன்னு இருக்கக்கூடியது ஆஃபீஸுக்கு தகுந்த மாதிரி வாஸ்து பார்ப்போம், வீடுனா வீட்டுக்கு தகுந்த மாதிரி வாஸ்து பார்ப்போம். இப்போ நீங்கள் எப்படி சார் இதை வந்து மெர்ஜ் பண்ணுவீங்க, எப்படி கொலாஜ் பண்ணுவீங்கன்னு கேட்டாங்க. இந்த கேள்வி இப்போ நிறையா பேருக்கு பயனுள்ள ஒரு கேள்வியாக இருந்துட்டு இருக்கும். ஒரு அம்மா மருதாணி பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்காங்கம்மா. அவங்க வந்து இந்த டை பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்காங்க. அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்க ரொம்ப பிரபல்யம் போட்டு இதிலெல்லாம் ரொம்ப இன்ஸ்டாலெல்லாம் ரொம்ப பிரபல்யமாக இருக்காங்க. அப்போ அவங்க வந்து இந்த கேள்வி கேட்குறாங்க, சார் நான் வீட்டில் வந்து எந்தெந்த இடத்துல என்னென்ன நான் பண்ணணும் அப்படின்னு கேட்டாங்க.
இது நான் சொன்னேன் அவங்களுக்கு, என்னையே நான் உதாரணம் சொன்னேன். நான் நிறையா ஃபோன் அப்பாயின்மெண்ட்ஸ் எடுத்துகிட்டு இருக்கேன். எனக்கு ஆஃபீஸ் வந்து கிட்டத்தட்ட ஒரு 5 ஆஃபீஸ் இருக்குது. ஆனாலும் நான் வந்து வீட்டில் வந்து உட்காந்து பார்ப்பேன். நான் அதிகமாக இருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நார்த் ஈஸ்டில் உட்காருவேன், ஈசான்ய மூலையில் உட்காருவேன். Because என்னோடது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, I'm giving a prediction to people. நான் வந்து ப்ரெடிக்ஷனாக கொடுக்குறேன். ப்ரெடிக்ஷன் கொடுக்கும்போது எனக்கு நல்ல ப்ரெடிக்ஷன் வரணும். அப்போ 2-3 இடத்த நான் வந்து யூஸ் பண்ணுறதுக்கு இருந்துட்டுருக்கேன். ஒன்று என்னென்னா ஈசான் மூலை நார்த் ஈஸ்டில் உட்காருவேன். இல்லைன்னா வீட்டினுடைய பிரம்ம பாகம்னு சொல்லுவாங்க, இந்த மத்தியத்தில் நடுபாகத்தில் உட்காருவேன்.
நடுபாகம்.
என்னோட கிளாஸஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நடுபாகத்தில் தான் உட்காந்து கிளாஸ் எடுப்பேன். சிவசூத்திர வகுப்பெல்லாம் நடுபாகத்தில் தான் உட்காந்து இருப்பேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா யாராவது ரொம்ப முக்கியமானவர்கள் வந்தாங்க அப்படின்னு சொன்னால், நான் வந்து ரொம்ப முக்கியமான டாபிக் எடுத்து பேசுகிறாங்க, ரொம்ப முக்கியமான சப்ஜெக்ட் எடுத்து பேசுகிறாங்கன்னா அக்னி மூலைன்னு சொல்லக்கூடிய அந்த இடத்துல சவுத் ஈஸ்டில் வந்து பார்ப்பேன். ஸோ இந்த மாதிரி நான் என்னுடைய விஷயத்தை இது பண்ணிட்டேன். அதே மாதிரி பண சம்பந்தமான விஷயங்கள் எதாக இருந்தது அப்படின்னு சொன்னால் சவுத் வெஸ்ட்டில் கன்னி மூலைன்னு சொல்லக்கூடிய மூலையில் வந்து அதை வந்து நான் வந்து பிரயோகம் பண்ணுற வழக்கத்தை வச்சுட்ருக்கேன். ஸோ உங்கள் வீட்டில் வந்து வீட்லேயே இருந்து நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால் அதுக்கும் வாஸ்து வந்து தேவை. போன வாரம் வாஸ்துவை பற்றி நம்ம வந்து பேசியிருந்தோம். அதுக்கு முந்தின வாரம் வாஸ்துவை பற்றி நம்ம பேசியிருந்தோம். கிட்டத்தட்ட இந்த வாரத்துக்குள்ளே ஒரு 5 இடத்துல போய் பார்த்துருக்கேன். அந்த 5 முக்கியமான இடங்கள்ல மீதியெல்லாம் நம்ம astrology டீம் அமுச்சு விட்டேன். ரொம்ப அவரை முக்கியமானு சொன்னால் ஒரு 5 இடத்துல போய் நம்ம வந்து பார்த்துருக்கோம். 5 இடத்துல வெளிநாட்டிலையும் சொல்கிறேன் நான், ஏன்னா மலேசியாவில் இருந்தேன், அதனால் வெளிநாட்டிலையும் சேர்த்து தான் சொல்கிறேன். அப்போ 5 இடத்துல பார்க்கும்பொழுது பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்க வீட்டில் அந்த குடோன் மாதிரி ஒரு வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த வீட்டில் வந்து குடோன் மாதிரி அவங்களுடைய ஃபேக்ட்ரினுடைய சாமானங்கள்லாம் இறக்குறாங்க. ஸோ அந்த வீட்டுக்கும் பார்த்தேன், அந்த ஃபேக்ட்ரிக்கும் பார்த்தேன். ஸோ அப்போ வந்து இது ரொம்ப யூஸ் ஆச்சு இந்த வாஸ்து விஷயங்கள். அதனால் யூடியூபராக இருந்துட்டு இருக்காங்க, சோஷியல் மீடியாவில் இருந்துட்டு இருக்காங்க, இன்னும் நல்லா டெவலப் ஆகணும்னு சொல்கிறதுக்கு இப்போ நான் சொன்ன வாஸ்து முறைகளை கடைபிடிச்சா ரொம்ப நல்லது. அவங்களுக்குன்னு இருக்கக்கூடியது இன்னும் சில விஷயங்களுக்கு பார்த்தீங்கன்னா வாயு மூலம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். வாயு மூலம் அவ்வளோ சிறப்பாக இருக்கும். எது நான் சொல்கிறது? நார்த் வெஸ்ட்டு, வடமேற்கு வந்து ஒரு கடை சேல்ஸுக்கு வைக்கக்கூடிய பொருட்கள்லாம் அங்கே அந்த இடத்துல வச்சாங்கன்னா ரொம்பவுமே நல்லா போகக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும்.
வடமேற்கு.
இந்த மாதிரி வாஸ்து ரீதியாக இதெல்லாம் வச்சுக்கிறது ரொம்பவுமே நல்ல பலன்கள்.
இன்னொரு டவுட் சார், நீங்க சொன்னீங்க திசைகள் சொன்னீங்க, அவங்க உட்கார பர்சன் வந்து அவங்களுடைய ஃபேஸ் வந்து எந்த திசையை நோக்கி இருக்கணும் அப்படிலாம் இருக்குங்களா?
கிழக்க பார்த்துருக்கணும்.
எல்லாருமே.
ஆமாம், கிழக்க பார்த்துருக்கிறது ரொம்பவுமே விசேஷமான பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அதே மாதிரி நார்த்து பார்த்துருக்கிறது ரொம்பவுமே சிறப்பு.
ம்
டிபெண்ட்ஸ் அந்த தொழிலை பொறுத்து அது வந்து அமையுது.
ம்
இப்போ இரும்பு சம்மந்தமான ஒரு விஷயம் அப்படின்னு சொன்னால் அதற்கு ஒரு திசை இருந்துட்டுருக்கு.
ம்
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நான் வந்து சிஸ்டத்தில் தான் இருந்துட்டு இருப்பேன், நான் எப்பவுமே கம்ப்யூட்டர் சம்மந்தமான விஷயங்கள் தான் இருந்துட்டு இருப்பேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க ஃபேஸ் பண்ணுறது நார்த் ஈஸ்ட் ஃபேஸ் பண்ணுறது ரொம்பவுமே, ஃபேஸ் பண்ணுறதே நார்த் ஈஸ்ட்டாக ஃபேஸ் பண்ணிக்கிறது ரொம்பவுமே நல்ல பலன் இருக்கும்.
ம் ம்
நான் துணி சம்மந்தமான பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னா மத்திய பாகம்தான் ரொம்பவுமே நல்லது அவங்களுக்கு.
ம்
அவங்களுக்கு ரொம்ப பெஸ்ட்டாக இருந்துட்டு இருக்கக்கூடிய வாய்ப்புகள். அவங்க ஈஸ்ட் பார்த்து உட்காந்துட்டு இருக்கிறது நல்லது. ஆனால் நான் கடை மாதிரி வச்சுட்ருக்கேன், நான் வந்து வெளிநாட்டில் எல்லாம் பிஸ்னஸ் பண்ணுறேன், எக்ஸ்போர்ட் இம்போர்ட்லாம் வச்சுட்ருக்கேன் அப்படின்னா அவங்க மேற்கு பார்த்து உட்காருது மிகப்பெரிய பலன்களை கொடுக்கும். ரியல் எஸ்டேட் சம்மந்தமாக நான் பண்ணிட்டு இருக்கேன் சார், ரியல் எஸ்டேட் எனக்கு நல்லபடியாக போகணும் அப்படின்னா நார்த்து இல்லைன்னா சவுத் பார்த்து ஃபேஸ் பண்ணி உட்கார்றது ரொம்பவுமே நல்லா. இரும்பு சம்மந்தமான விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கேன், மேற்கு தெற்கு பார்த்து உட்கார்றது ரொம்பவுமே நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய. எலக்ட்ரானிக் சம்மந்தமான இது பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னா தெற்கு பார்த்து உட்கார்றது ரொம்பவுமே நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருந்துருக்கும். அதே மாதிரி நான் வந்து மல்டிபிள் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கேன், நான் group of business, group of institution, group of companies வந்து நான் நடத்திட்டு இருக்கேன் அப்படின்னா தெற்கு பார்த்து இல்லைன்னா கிழக்கு பார்த்து உட்கார்றது ரொம்பவுமே நல்ல பலன்களை கொடுக்கும். இப்போ நான் வந்து வெறும் தெற்கு திசைகளை சொன்னேன், பட் அந்த கார்னரை ஃபேஸ் பண்ணி உட்காந்தா இன்னும் சூப்பரான பலன்கள் கொடுக்கும், இன்னும் தி பெஸ்ட்டான பலன்களை கொடுக்கும். அதுக்கு ஒரு உதாரணம் வந்து நான் வந்து பண்ணினேன். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு வீட்டில் வந்து அந்த அந்த காம்பஸ் வச்சு பார்த்து, சரி எப்படி பார்த்தாலும் நமக்கு திசைகளை 100% கண்டுபிடிக்க முடியாது. அது காம்பஸாக இருந்தாலும் 100% நம்மளால் கண்டுபிடிக்க, ஏன்னா பூமி வந்து சுற்றிகிட்டே இருக்குது, நம்ம 100% கண்டுபிடிக்கிறது கஷ்டம். ஆனால் ஒரு மன ரீதியாக ஒரு விஷயத்தை வச்சுப்போம்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன், நம்ம குபேரருடைய விக்கிரகம் நாம நிகழ்ச்சியில் சொல்லி நிறைய பேர் கொடுத்துருக்கேன். அந்த குபேரருடைய விக்கிரகத்தை என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கரெக்டாக குபேர தசை ஈசான்ய மூலைக்கு முன்னாடி குபேர மூலைன்னு சொல்லுவாங்க. எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, கன்னி மூலையை தான் குபேர மூலைன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்படி கிடையாது. ஈசான்ய மூலைக்கு முன்னாடி நீங்கள் சிவாச்சாரியார்கிட்ட யார்கிட்ட கேட்டாலும், கோயில் அர்ச்சகர்கிட்ட யார்கிட்ட கேட்டாலும், வைதீகத்தில் யார் இருக்காங்களோ அவங்க கிட்ட கேட்டல்னா அவங்க வந்து இதை ஆமாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த அஷ்டபாகம்னு சொல்லுவாங்க, 8 பாகத்தில் குபேரர் அங்கே தான் இருக்கார். அப்போ அந்த குபேரரை பார்த்து நான் வந்து வச்சு பூஜை பண்ண ஆரம்பித்தேன். மிகப்பெரிய பலன்கள் கிடைச்சிது. நான் இன்னை வரைக்கும் டிவியில் இதை சொல்லலை, நான் இன்னைக்கு தான் அதை வந்து சொல்கிறேன்.
நன்றி சார்.
மிகப்பெரிய பலன்கள் கிடைச்சிது. நான் எப்போவுமே ஒரு விஷயத்தை வந்து 100 முறை செக் பண்ணி தான் அதுக்கப்புறம் தான் நான் மற்றவங்ககிட்ட சொல்லுவேன். அதே மாதிரி நிறையா பேருக்கு அதை சொல்லி கொடுத்துருக்கேன். மிகப்பெரிய பலன்கள் வந்து கிடைச்சிது. இன்றைக்கி அதை டிவியில் சொல்கிறேன்.
சார், 12 ராசிகளுக்கான ராசி பலன் கேட்கறதுக்காக எல்லோரும் ஆவலுடன் காத்துட்டு இருக்காங்க, சொல்லணும் சார்.
27/6/2025 உத்தராயணம் விஸ்வாவசரோட ஆனி மாதம் 13ஆம் திருநாள் வெள்ளிக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா புனர்பூச நட்சத்திரம் காலையில் 10:09 வரைக்கும் இருக்குது. அதுக்கப்புறம் பூச நட்சத்திரம் பிற்பகல் 2:06 வரைக்கும் த்விதியை, இதுக்கப்புறம் திருதியை வந்து ஆரம்பிச்சுடுறது. சந்திராஷ்டம் வந்து காலையில் 10:09 வரைக்கும் கேட்டால் அதுக்கப்புறம் மூல நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டம். அப்போ விருச்சிக ராசிக்கு காலையில் 10 மணி வரைக்கும் இருக்குது, அதில் கேட்ட நட்சத்திரத்தில். அதுக்கப்புறம் தனுசு ராசி மூல நட்சத்திரத்துக்கு நமக்கு வந்து சந்திராஷ்டம் வந்து வந்துடுறது. அடுத்தது நல்ல நேரம் காலையில் பார்த்துட்டோம்னா 9:15 to 10:15 நல்ல நேரம் இருக்குது. 10:30 to 12 ராகாலம், 3 to 4:30 யமகண்டம். வேறு ஏதாவது விசேஷங்கள் இருக்கா அப்படின்னா சுப முகூர்த்த தினம். இந்த தினம் வந்து சுப முகூர்த்த தினமாக இந்த தினம் வந்து நமக்கு இருந்துட்டு இருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா புனர்பூச நட்சத்திரம் முடிஞ்சு பூச நட்சத்திரம் வருது. பூச நட்சத்திரத்தன்னைக்கு பழனி முருகனை வேண்டிக்கிறது ரொம்பவுமே விசேஷமான பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருந்துட்டு இருக்கும். திருச்செந்தூர் 7ஆம் தேதி கும்பாபிஷேகம் நடக்கிறது. அதையும் நம்ம மனசில் வச்சுட்டு நம்ம வந்து இந்த 48 நாளைக்கு ஒரு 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 நாள் 48 நாளுக்குள்ளே முருகனை பார்த்தரணும்னு வேண்டிக்கிறது ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கும். அதே மாதிரி பூச நட்சத்திரம் வள்ளலார் பெருமானுக்கு ரொம்ப உகந்தது. அருட்பெரும் ஜோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதின்னு சொல்லிட்டு வள்ளலார் பெருமானை பிரார்த்தனை பண்ணுறது ரொம்பவுமே விசேஷமான பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ஆக இன்றைய தினத்துக்குண்டான பலாபலன்கள் நம்ம பார்த்துட்டோம். நட்சத்திர பிறந்த நாள், தேதி பிறந்த நாள் கொண்டாடுறவங்களுக்கு PuthuYugamTV rasipalan நிகழ்ச்சியின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு Mesham முதல் மீனராசி வரைக்கும் இருக்கக்கூடிய பலன்களை நம்ம பார்க்க போகிறோம். மேஷராசி அன்பர்களுக்கு இடமாற்றத்தை பற்றி நிறைய யோசிப்பீங்க, வீடு சம்பந்தமான விஷயங்களை பற்றி யோசிப்பீங்க, சொந்த பந்தங்களை பற்றி யோசிப்பீங்க. இதை ரிஜெக்ட் பண்ணவும் முடியாது, ஏற்றுக்கவும் முடியாது. இப்படி ஒரு சுச்சுவேஷனில் அப்பப்போ யோசிக்கக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். சில வேலைகள்லாம் உங்களுக்கு நல்லபடியாக அமையறதுக்குண்டான அமைப்பு உங்களுக்கு கொடுக்கும். மிகப்பெரிய நபர்களுடைய சந்திப்பும் கான்டாக்ட்ஸும் உங்களுக்கு கிடைக்கும். அரசியலில் இருக்கிறவங்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் சமயபுரம் மாரியம்மன். அடுத்தது ரிஷபராசி நண்பர்களுக்கு பார்த்துட்டிங்கன்னா சிறு பிரயாணம், தூர பிரயாணம், வெளியூர் பிரயாணங்கள், அதிகமான பிரயாணங்கள் இருந்துட்டு இருக்கும். நிறைய யோசனைகள், நண்பர்கள் மூலமான ஒரு திட்டவட்டமான முடிவுகள் வரும். இரும்பு சம்பந்தமான வேலை பண்ணிட்டு இருக்கவங்க, ஸ்கிராப் சம்பந்தமான பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு ரொம்ப நல்ல மாற்றமும் நல்ல முன்னேற்றமும் கிடைக்கக்கூடியதாக இருக்கும். இப்போ நேரம் நல்லா இருக்குது, இதை பயன்படுத்திக்கிறது விசேஷமான பலன். மூத்த சகோதர சகோதரிகள் உங்களுக்கு உதவிகள் செய்வார்கள். உபதிரவம் செய்தவங்க உங்களை விட்டு போயிடுவாங்க. குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும், வழக்குகள்லாம் உங்களுக்கு இதில் வந்துடும், சால்வ்ல வந்துடும். இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் பார்த்தீங்கன்னா மகாவிஷ்ணு வழிபாடு. அடுத்தது பார்த்துட்டிங்கன்னா மிதுனராசி நண்பர்களுக்கு நல்ல பலன்கள் உண்டு. ரொம்ப வயசானவர்கள் கவனமாக பார்த்துக்கணும். பணவரவுகள் ஒன்று வரும். எதிர்பார்த்த பணவரவுகளை வரத்துக்குண்டான நகர்வுகள் உங்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றத்தை தரக்கூடியதாக இருக்கும். நல்ல முக்கியமானவர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள். ரகசியமாக ஒரு காரியத்தை சொல்லாமல் அது முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் வெளியில் சொல்கிறது ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கும். அதுக்கு முன்னாடியே பேசிட்டேன்னா அந்த காரியத்தில் இழுவையும் தடங்களும் ஏற்படுத்தும். இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் குருவாயூரப்பர் வழிபாடு. அடுத்தது கடகராசி நண்பர்களுக்கு சில முக்கியமான விஷயங்கள்லாம் உங்களுக்கு இன்னைக்கு நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சில நேரங்களில் இரவு நேர பிரயாணம் வேண்டாம். உடல் ஆரோக்கியம் சரியில்லாதவர்கள் ரெஸ்ட் எடுத்துக்கிறது ரொம்பவுமே நல்லது இன்றைய தினத்தில். ஏன்னா உங்கள் நட்சத்திரம் நடக்கங்காட்டி சில பேருக்கு நல்லா ரொம்ப ஸ்போர்ட்டிவாக இருக்கும், சில பேருக்கு அப்படி ரொம்ப டல்லாக இருந்துட்டு இருக்கும். அதனால் அவர்களுக்கு ஏற்ற மாதிரி தசாபுத்திக்கு ஏற்ற மாதிரி செயல்படுத்திக்கிறது ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கும். இன்றைய தினத்தில் செயல்களை கம்மி பண்ணிக்கணும். எண்ணங்கள் அதிக ஓட்டமாக இருந்து கொண்டிருக்கும். வழிபடக்கூடிய தெய்வம் பிள்ளையார் வழிபாடு. சிம்மராசி என்பர்களுக்கு எல்லாமே விரயமான மாதிரி, நம்ம சொல்கிற ஐடியா யார் கேட்குறா, நம்ம ஒன்று பண்ணுறோம் அவங்க ஒன்று சே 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 அப்படின்னு சொல்லி அப்பப்போ வருத்தப்படுவீங்க. எல்லாம் மாறிடும், கவலையே பட வேண்டியது கிடையாது. சில நேரங்களில் பெரியவங்க சொல்கிறத கேட்குறது ரொம்பவுமே நல்லது. நம்மளுடைய யோசனைகள் கூட தப்பாகலாம். இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் சிவ வழிபாடு. கன்னிராசி நண்பர்களுக்கு திருமண காரியம் கைகூடும். நிறைய எண்ணிய காரியங்கள் வெற்றி பெறும். கூட்டு தொழில் உங்களுக்கு வெற்றியை தரக்கூடியதாக இருக்கும். நல்லோர்கள் சந்திப்பு நல்ல பலன்களை கொடுக்கும். அதே சமயத்தில் சில விஷயங்கள்லாம் நிர்ணயமாய் முடிவாகிறதுக்குண்டான அற்புதமான நாளாக இன்றைய தினங்கள் உண்டு. கன்னிராசி என்பவர்களுக்கு எதிர்பார்த்த காரியம் ஜெயம். வழிபடக்கூடிய தெய்வம் ஸ்ரீராமர் வழிபாடு, வெற்றி வழிபாடு. துளாராசி நண்பர்களே, ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. மறைமுக எதிரிகள் இருப்பாங்க. சில காரியம் இப்போ நடக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபோர்ஸ்ஃபுல்லாக இருக்காதீங்க. பின்னாடி கடன்களை வாங்கி குவிக்க வேண்டாம். கடனுக்காக கடன் வாங்குறத தவிர்த்துக்கிறது நல்லது. கடன் கொடுக்கல் வாங்கல கவனம் என்பது தேவை. அதே சமயத்தில் சில விஷயங்களை ஃபஸ்ட்டே எப்பவுமே எழுத்துப்பூர்வமாக வைத்துக்கொள்வது, பிஸ்னஸ் பண்ணும்போது எழுத்துப்பூர்வமாக வைத்துக்கொள்வது நல்லது. இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் முருகப்பெருமான் வழிபாடு. விருச்சிக ராசி நண்பர்களுக்கு இடமாற்றம் மன மகிழ்ச்சியை கொடுக்கும். சொந்த பந்தங்களை சந்திக்கிறது ரொம்ப சந்திக்கக்கூடிய நாளாக இன்றைய தினம் உண்டு. நிச்சயதார்த்தம், சீமந்தம், மொட்டை அடிக்கிறது, காது குத்துறது, இது போன்ற நல்ல காரியங்களுக்கு தேதி குறிக்கக்கூடிய நல்ல நாளாக இன்றைய தினங்கள் உண்டு. குடும்பத்தில் ஏதேனும் விசேஷங்கள் நடக்கும்போது மன சந்தோஷங்கள் படுவீங்க. சில வேலை வாய்ப்பு இடமாற்றங்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். தொழிலில் சில மாற்றங்கள் இருக்கும். வேலையாட்கள் நிறுத்துவீங்க. புது வேலையாட்களை எடுக்கிறதுக்கு உண்டான நாளாக இன்றைய தினம் அமைத்து கொடுக்கும். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு விசேஷங்களில் கலந்து கொள்வது ரொம்ப ஆனந்தமும் சந்தோஷமும் கூடி வரக்கூடிய அற்புதமான நாளாக அமையும். இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் பாலமுருகன் வழிபாடு. அடுத்தது தனுசு ராசி நண்பர்களுக்கு நினைத்ததை வெற்றி கொள்ளக்கூடிய அற்புதமான தினம். சில விஷயங்கள்லாம் பேசி தீர்ப்பீங்க, பிரச்சனைகள்லாம் பேசி தீர்ப்பீங்க. அம்மாவளி சொந்தங்கள் அவங்களுடைய ஆரோக்கியத்தில் அக்கறை என்பது தேவை. அதே மாதிரி பூர்வீக இடம் இது சம்பந்தமான பேச்சுவார்த்தைகளில் உங்களுக்கு சாதகமாக நடக்கிறதுக்குண்டான அற்புதமான காலமாக இந்த காலங்கள் உண்டு. சில விஷயங்களில் பிரச்சனை வந்து அதுக்கப்புறம் தீர்க்கக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கும். இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் ஆஞ்சநேயர் வழிபாடு, வெற்றி வழிபாடு. மகர ராசி நண்பர்களுக்கு திருமண காரியம் கைகூடும். மற்றவர்கள் மூலமாக காரியத்தை சாதித்துக் கொள்ளக்கூடிய அற்புதமான நாள். சிறு பிரயாணம், தூர பிரயாணம், வெளியூர் பிரயாணங்கள் அற்புத பிரயாணமாக இருக்கும். இன்னைக்கு எங்கேயாவது வெளியில் போவேல், வா நண்பா போகலான்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போவார். கடைசியில் பார்த்தீங்கன்னா அங்கே உங்களுக்கு சாதகமான நண்பர்களை சந்திக்கக்கூடிய அற்புதமான நாளாக இந்த தினம் உண்டு. கற்றோருக்கு சென்ற இடம் சிறப்பு. சில நேரங்கள் இடத்துக்கு தகுந்தாப்புல மாறி அதுக்கு தகுந்தாப்புல அந்த சூழ்நிலைக்கு தகுந்தாப்புல உங்களை மாற்றிக்கொள்வீங்க. இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் பார்த்துட்டோம்னா ஐயப்ப சுவாமி வழிபாடு. கும்பராசி அன்பர்களுக்கு வயதானவர்கள் ஆரோக்கியத்தில் கவனம் என்பது தேவை. நினைச்ச காரியம் டக்கு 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 டக்குன்னு நடக்கும். உங்களுடைய முக்கியமான விஷயங்களை மிகப்பெரிய ஆட்கள்கிட்ட பகிர்ந்து கொள்ளக்கூடிய அற்புதமான தினமாக இருக்கும். மனசில் இருக்கக்கூடிய வருத்தங்களையும் மனசில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளையும் எடுத்து சொல்லும்போது அவங்க கொடுக்கக்கூடிய தீர்வு மன ஆறுதலையும் மிகப்பெரிய வெற்றியும் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். சிறு சிறு விஷயங்களில் நீங்கள் அவசரப்படவே வேண்டாம். எல்லாமே உங்களுக்கு சக்ஸஸ் ஆகிறதுக்குண்டான சூழ்நிலைகள் இருக்கும். கால் சம்பந்தமான கை சம்பந்தமான உபாதைகளில் கவனம் என்பது தேவை. இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் கருப்பு சுவாமி வழிபாடு, ஐயப்ப சுவாமி வழிபாடு வெற்றியை தரும். மீனராசி நண்பர்களுக்கு நினைச்சது நடக்கும். சின்ன சின்ன விஷயங்களில் பார்த்துட்டேன் அப்படின்னு சொன்னால் ரொம்ப அன்பானவர்கள் பிரியமானவர்களை சந்திக்கக்கூடிய அற்புதமான நாளாக இன்றைய தினம் உண்டு. நினைச்சதை விட ஒரு காரியம் பெஸ்ட்டாக நடந்ததுன்னா எவ்வளோ சந்தோஷப்படுவீங்க, அட்டா டா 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 அப்படின்னு ரொம்ப ஆனந்தப்படுவீங்களா? அந்த மாதிரி இன்றைய தினம் வந்து உங்களுக்கு அமையக்கூடியதாக இருக்கும். ரொம்ப நல்லோர்களது நட்பு மன திருப்தியை தரக்கூடியதாக இருக்கும். சின்ன விஷயம் இதை முன்னமே பிளான் பண்ணியிருக்கலாமேன்னு ஒரு எண்ணங்கள் வரும். சரி நடக்கிறது நடக்கட்டும் அப்படின்னு எல்லாத்தையும் நினைப்பீங்க, அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போவீங்க. அந்த மாதிரி இன்றைய தினத்தில் மீனராசி அன்பர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். சண்டை பிரச்சனை இதெல்லாம் கண்டுக்கவே கண்டுக்காதீங்க. இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் பார்த்துட்டேன்னா மகாமாரி வழிபாடு, வெற்றி வழிபாடு.
சார், அதாவது இப்போ நம்ம வாஸ்துல வந்து இந்த மாதிரியான WFH work from home பற்றி அழகாக சொல்லியிருந்தீங்க. அடுத்ததாக ஒரு டவுட்டு சார். இன்னொன்று, கம்ப்யூட்டர் வைக்கிறோம், ரூட்டர் வைக்கிறோம், வைஃபை வைக்கிறோம், அதுலேருந்து வர ரேடியேஷன்ஸ்லாம் வருது இல்லைங்களா? அதுக்குன்னு ஒரு தனி பிளேஸ் இருக்கலாமா, இல்லை இந்த ரேடியேஷன்ஸ்னால அந்த பாதிப்பு வாஸ்துவையும் பாதிக்குமா சார்?
நம்ம என்றைக்கோ இதிலெல்லாம் போயிட்டோம். நம்ம வந்து நான் இப்போ வீட்டில் வந்து ரேடியேஷன்ஸ் இருக்கும்போது கூட நான் அவங்கக்கிட்ட கேட்டேன், ஏப்பா இதெல்லாம் பாதிக்குமா அப்படின்னு கேட்கும்போது அவங்க சொன்னாங்க, சார் சத்தியமாக பாதிப்பு இல்லாமல் இருக்காது. நமக்கு எங்கே சிட்டுக்குருவி இருக்குது, நமக்கு எங்கே பட்டாம்பூச்சி இருக்குது இல்லையா? நம்ம முந்தியெல்லாம் பார்த்த விஷயங்கள்லாம் இன்றைக்கி ரொம்ப குறைவாக இருக்கக்கூடியதை நம்மளால் பார்க்க முடியும். இந்த ரேடியேஷன்ஸ் தான் அதுக்கு காரணம்னு நிறைய விஞ்ஞானிகள் சொல்கிறத நம்மளால் கேள்விப்பட்டிருப்போம். ஸோ அதுக்காக தான் ஒர்க் ஹோம், அந்த ஒர்க் ஃப்ரம் ஹோம் பண்ணுறவங்க ஒரு ஆஃபீஸ் செட்டப்பை கொண்டு வந்து அதை வந்து அதுக்கு மட்டும் வைஃபை வச்சுக்கிறது ரொம்ப நல்லதுன்னு நானே நிறைய டைம் சொல்லியிருக்கேன். என்னோட இடத்துல கூட நான் வந்து கேட்டிருக்கேன். சில டைம் நிறையா அந்த வைஃபை வந்து ஆஃப் பண்ணி வச்சுருவேன். மேக்ஸிமம் அதை யூஸ் பண்ணுற நேரத்தில் மட்டும் நான் பயன்படுத்திப்பேன். அந்த மாதிரி பண்ணிக்கிறது ரொம்பவுமே நல்லது. ஏன்னா குழந்தைகளும் வீட்டில் இருக்கும் இல்லையா, அதையும் நம்ம வந்து கேர் எடுத்துகிட்டு இருக்கணும். இன்றைக்கி செல்ஃபோன் நமக்கு ரொம்ப நல்லதை கொடுக்குது, அதே டெக்னாலஜி நமக்கு ரொம்ப கெடுதலையும் கொடுத்துட்டுருக்கு. கெடுதலை கொடுக்குறதுனா அதையே நம்ம அடிக்ட் ஆனோம்னா கெடுதலையும் கொடுத்துட்டுருக்கு. ஸோ இந்த மாதிரி தான் எல்லா விஷயத்திலும் அதிகமாக நம்ம வந்து பயன்படுத்தினோம்னா அது கண்டிப்பாக நம்மளுக்கு பாதிப்பை கொடுக்கறதா இருந்துட்டுருக்கு. இது வாஸ்து ரீதியாக இல்லை, நம்ம சாதாரணமாக எல்லாத்துக்கும் 12 ராசிக்கும் இல்லை, எல்லா ராசிக்கும் சேர்ந்துதான் அது.
கண்டிப்பா சார். அதுக்குன்னு ஒரு ரூம் அமைக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க, அது எந்த இடத்துல இருந்தா நல்லது சார்?
ஆமாம், அது டிபெண்ட்ஸ் அவங்களுடைய பண்ணக்கூடிய தொழிலை பொறுத்து அவர்களுக்கு அமையுது. இப்போ ஃபுட்டு சம்மந்தமாக பண்ணுறாங்கன்னு வச்சுப்போம். உதாரணத்துக்கு ஃபுட்டு சம்மந்தமாக கன்னி மூளை அவங்களுக்கு ரொம்ப விசேஷமாக இருந்திருக்கு, அதாவது சேல்ஸ் பண்ணுறதுல. அதுமாதிரி அக்னி மூலம் அவங்களுக்கு ரொம்ப நல்லா இருந்துட்டுருக்கும், வாயு மூலம் அவங்களுக்கு ரொம்ப நல்லா இருந்துட்டுருக்கும். ஸோ இந்த 3 விஷயங்கள் அவங்களுக்கு நல்லா இருக்கும்.
சாஃப்ட்வேர் பிஸ்னஸ் அப்படின்ற மாதிரி பண்றவங்களுக்கு
அதுக்கு நடுவில் இன்னொன்று, இந்த ஃபுட்டு சம்மந்தமாக சமைக்கிறது கன்னி மூளைக்கு இருக்காது, சேல்ஸுக்கும் மட்டும்தான் இருந்துட்டுருக்கும். சாஃப்ட்வேர் சம்மந்தமான பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்களுக்கு இந்திர மூலைன்னு சொல்லுவாங்க. இந்திர மூலைன்னா எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈசான்ய மூலைக்கும் அக்னி மூலைக்கும் நடுவில் இருக்கக்கூடிய அந்த இடம் வந்து ரொம்பவுமே சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பை அவங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அப்படி இல்லைன்னா ஈசான்ய மூலை அவங்களுக்கு தேர்ந்தெடுத்துக்கலாம்.
நீங்க rasipalan சொல்லும் போது ஒண்ணு கவனிச்சேன் சார்.
ம்
அதாவது வாயில வெளியில சொல்லிடாதீங்க, அந்த விஷயம் நடக்காது அப்படின்னு சொன்னீங்க.
ம் ம்
அது ஒரு குறிப்பிட்ட சில ராசிகளுக்கு, சில பேர்லாம் பார்த்திருக்கேன் சார், சொல்லி அடிப்பாங்க சார், நான் இது பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி.
ம்
அது எல்லாருக்குமே வந்து அமையறது கஷ்டம் இல்லையா? அந்த மாதிரி ராசிகள் ஏதாவது இருக்குங்களா சார்?
இப்போ செவ்வாய் தசை நடக்குது, நீங்கள் என்ன சொன்னீங்கனாலும் அந்த காரியத்தை நடத்திடுவீங்க. ராகு தசை நடக்கிறது, வைராக்கியத்தோடு நினச்சிங்கன்னா அந்த காரியத்தை நடத்திடுவீங்க. குரு தசை நடக்கிறது, அதை மேனேஜ் பண்ணி உங்களுக்கு சாதகமாக கொண்டு வந்துடுவீங்க, சொல்லி பண்ணுவீங்க.
சொல்லலாம்.
சனி தசை நடக்கிறது, இந்த குரு தசை நடக்கும்போது 50 அப்படி 50 to 60% நடக்கும், மீதி அப்படியே சொன்னீங்கன்னா முடிஞ்சுது.
சனி தசை நடக்கிறது. சனி தசையில் நம்ம ஒரு விஷயம் பண்ணால் இன்னொருத்தர் ஒரு சூழ்ச்சி பண்ணிட்டு போயிடுவாங்க. ஸோ அந்த இடத்துல சொல்லாமல் தான் சில காரியத்தை பண்ணக்கூடியதாக இருக்கும். கேது தசை நடக்கிறது, சொல்லவே கூடாது முதல்ல. ஏன்னா சொல்லாமல் இருந்தாலே காரியம் நடக்காது, சொன்னால் காரியம் எப்படி நடக்கும்? ஸோ அதனால் கேது தசையில் ரொம்ப கவனமாக இருக்கணும். அப்புறம் சுக்கிர தசை நடக்கிறது. சுக்கிர தசை பார்த்துட்டிங்கன்னா அதுவும் சொல்லாமல் காரியத்தை நிகழ்த்துறது தான் நல்லது. சூரிய தசை நடக்கிறது. சூரிய தசை வந்து காரியம் நடந்ததுக்கப்புறம் மற்றவங்க உங்களை பற்றி பேச ஆரம்பிச்சிருவாங்க. சந்திர தசையில தான் முதல்ல சொல்கிறது இல்லை, முதல்ல நம்மளே திருப்பி திருப்பி யோசிச்சுட்டு இருக்கக்கூடாது. ஏன்னா யோசிச்சோம்னா சொல்லிடுவோம். அதுதான் சந்திர தசையில் இருக்கக்கூடிய மைன். அப்போ தசாபுத்திக்கு ஏற்றாற் போல வெளியில் விஷயத்தை சொல்லலாமா வேண்டாமா அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம்.
ஸோ அப்போ ராசியெல்லாம் வந்து பேஸ் பண்ணி கிடையாது இல்லைங்களா?
ராசியை பேஸ் பண்ணி என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த உபயராசியில் இருக்கிறவங்க சொல்லப்படாது சொல்லப்படாதுன்னு நான் உங்ககிட்ட மட்டும் ரகசியமாக சொல்கிறேன்னு ரகசியம் திருப்பி அவங்களுக்கே வந்துடும். அதில் மிதுனம், கன்னி, தனுசு, மீனராசி. அதே மாதிரி சரராசியில் இருக்கவங்க, ஸ்திரராசி எப்பவுமே தப்பிச்சிடும். சரராசியில் இருக்கிறவங்க Mesham, அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த சரராசி கடகம், இந்த மாதிரி இருக்கிறவங்களும் சொல்ல மாட்டேன் உங்கள்கிட்ட மட்டும் சொல்கிறேன்னு டக்குன்னு சொல்லிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி சரமும் உபயராசிக்காரங்களும் எப்போவுமே டக்குன்னு விஷயத்தை வந்து சொல்லிடுவாங்க.
சார், பல துல்லியமான தகவல்களும் நிம்மதியான வாழ்க்கைக்கு உரிய வாஸ்து தகவல்களும் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி சார், வந்து பகிர்ந்து கொண்டமைக்கு.
இந்த வாட்டி வந்து நம்ம எப்போவுமே அந்த வாட்ஸ்அப்பில் வந்து 9952306111 அப்படிங்கிற ஒரு நம்பர் வந்து கொடுத்துருந்தோம் வாட்ஸ்அப்பில். அது வந்து நிறையா பேருக்கு பயனுள்ளதாக இருந்தது. ஏன்னா பெண்டிங்கான விஷயங்கள் கூட அவங்களுக்கு வந்து சீக்கிரம் சீக்கிரமாக முடிஞ்சு அதுமாதிரி அப்பாயின்மெண்ட்டும் சீக்கிரமாக கிடைக்க ஆரம்பிச்சது. அதனால் இந்த எண்ணுக்கு 9952306111 இதில் வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா அப்பாயின்மெண்ட்டுக்கு உண்டான வேகமாக அப்பாயின்மெண்ட் வந்து உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. மீண்டும் சந்திப்போம். நன்றி, நமஸ்காரங்கள். வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா.
இந்நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கும் அத்துணை பேருக்கும் எந்நாள் இனிய நாளாக அமையட்டும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.